சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஐந்து. நளின பதம் இன்பாக பொலிதருமே. கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். உடல் எடுத்த உயிர்களுக்கு நமக்கு தான் விக்கல், இருமல், முயலகன், குட்டம், வெப்பு, பெருநோய், தொக்கு, வயிற்று உரு நோய், சூளை நோய் அவா போன்ற பல்வேறு நோய்களும் சேர்ந்து துன்பம் தரும். ஆனால் அவற்றையெல்லாம் எள்ளி சிரித்து நலமே பொலிவன பஞ்சாக்கர தேசிகனின் திருவடி தாமரை. தேசிகனின் திருவடி தாமரையை புகழ் அடைந்து விட்டால் இந்த நோய் கூட்டங்கள் எல்லாம் உடனே நலிந்து ஓடிவிடும். யாவும் இன்பமாக பொலியும், யாவும் இன்பமாக பொலியும். இப்படியாக திருவடி அடைந்தால் துன்பம் நீங்கி இன்பம் பெறலாம் என்று விளக்குகிறார் ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. விக்குள், இருமல், முயலகன், குட்டம், வெப்பு, பெருநோய், தொக்கு, வயிற்று உருநோய், சூளை நோயோடு சூழ்ந்திடினும் நக்கு நலத்தகு பஞ்சாக்கரவன் நளின பதம். பஞ்சாக்கரவன் நளின பதம் புக்குவிடின் அங்கன் எல்லாம் இன்பாக பொலிதருமே, அங்கன் எல்லாம் இன்பாக பொலிதருமே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய அற்புதமான ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் நாற்பத்தி எட்டாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். திருவடி பணிவோம், துன்பம் களைவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.